அடுத்து இன்னொரு விஷயம், சீமானை பத்தி. நடி நடிக்கிறவங்கள முதல்ல நாடாள விடக்கூடாது, நாட்டை ஆளணும்னு யோசிக்க கூடாது, நாட்டை ஆளணும்னு நினைப்பே வரக்கூடாதுன்னு சொல்றோம். இதுக்கு நடிகர் சங்கம்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எனக்கு தெரியல. ஏன் நடிப்புல நடிச்சுட்டு இருக்கவங்க ஏன் தேர்தலுக்குள்ள வரக்கூடாது? ஏன் போட்டி போடக்கூடாது தேர்தல்ல? எப்படி அந்த வார்த்தையை சீமான் அவர்கள் சொல்லலாம்? அவரும் ஒரு நடிகரா இருக்கிறவர் தானே. அப்போ நீ தயவு செய்து நடிகர் சங்கத்துல இருக்கவங்க யாராவது இருந்தீங்கன்னா அவர் மேல தயவு செய்து கேஸ் ஃபைல் பண்ணுங்க. ஒண்ணு, நடிகர் சங்கத்துல இருந்து அவரை தூக்கிடுங்க, இனிமே நீங்க நடிக்க கூடாது. ஏன்னா நீங்க நடிகர்களை இழிவுபடுத்துறீங்க. நடிக்கிறதுன்றது கேவலமான விஷயமா? ஆஹ் உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, அந்த நடிகர்கள் சினிமா நடிச்சிருக்கிற பல பல படங்கள் மூலமா பல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. நீங்க கெட்டதை மட்டும் பாக்குறீங்க, பல பல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. நீங்க நிறைய படம், நான் தமிழ் மட்டும் பேசுறேன், தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, இங்கிலீஷ் எல்லாத்தையுமே சேர்த்து சொல்றேன். ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி படம் எடுத்து பாத்தீங்கன்னா இப்போ இருக்க இப்போ லைஃபுக்கு மேட்ச் ஆகும். இந்த ஹாலிவுட்ல மூவிஸ் எல்லாம் ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஏலியன் படம்லாம் எடுத்து வச்சாங்க. அப்பெல்லாம் ஏலியன்னா என்னன்னே தெரியாது. ஆனா இப்ப நம்ம அதை ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். சோ இவ்வளவு அட்வான்ஸ்டா அப்ப யோசிக்கிற மனிதர்கள் இருந்தாங்க, இந்த இப்பயும் இருந்துகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சர்வசாதாரணமா வராதுன்னு சீமானுக்கும் தெரியும். ஆனா நடிக்கிறவன் எப்படி நாடாளலாம், நடிக்கிறவனுக்கு எப்படி தூக்கி கொடுக்கலாம் இப்படின்னு எப்படி சொல்லுவாரு? எப்படி நடிகர்களை இழிவுபடுத்துவார்? இதுக்கு நீங்க ஏன் கேஸ் போடாம இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? பயமா?